Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை வாழ்க்கை துணை. அது ஒரு சைக்காலஜி வகுப்பு. ஆசிரியர் உள்ளே வந்தார். மாணவர்கள் எல்லாத்தையுமே பார்த்து, இன்னைக்கு நம்ம ஒரு கேம் விளையாட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதை சொல்லிட்டு ஒரு பொண்ணை கூப்பிட்டாங்க. ஒரு போர்டில் உனக்கு முக்கியமான தோன்றும் முப்பது பேரை எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெண்ணும் எழுதினாங்க. பெயர்களை கவனித்த அவர், இதுல உங்களுக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு தோணும் ஐந்து பேரை மட்டும் அழித்திருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த பெண் உடன் பணிபுரியும் ஐந்து பேரின் பெயரை உடனே அழிச்சாங்க. அடுத்து மீண்டும் ஐந்து பேர் பெயரை அழிக்க சொன்னாங்க. அந்த பெண் பக்கத்து வீட்டினர் ஐந்து பேரின் பெயரை உடனே அழிச்சாங்க. இப்படியே அழித்து அழித்து கடைசியில நான்கு பெயர்கள் மட்டும்தான் இருந்தன போர்டில். இது அவரின் பெற்றோர், கணவர் மற்றும் ஒரே ஒரு மகன். இப்போது மீண்டும் இரண்டு பேர் பெயரை அழிக்க சொன்னாங்க அந்த ஆசிரியர். இப்போதுதான் அங்கிருந்த அனைவரும் இங்கே என்ன நடக்குது, வெறும் விளையாட்டு இல்லை அப்படிங்கிறத உணர்ந்தாங்க. வேறு வழி இல்லாம அரை மனதோடு அவளின் பெற்றோர் பெயரை அழிச்சாங்க அந்த பெண். மீண்டும் ஒரு பெயரை அழிக்க சொன்னாங்க அந்த ஆசிரியர். அந்த பெண் அழுது கொண்டே நடுங்கும் கரங்களோடு மிகுந்த வேதனையோடும் அவரது மகனின் பெயரை அழித்துவிட்டு கதறி அழுதாங்க. ஆசிரியர் அவரை அவரது இருக்கைகளுக்கு போய் உட்கார சொன்னாங்க. அந்த பெண்ணும் போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா ஆசிரியர் அவங்கள பார்த்து, ஏன் உங்க கணவர் பெயரை தேர்ந்தெடுத்தீங்க? உங்க பெற்றோர் தானே உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கினாங்க. உங்கள் மகன் தானே உங்களுக்கு தாய்மையை அளித்தான். அதுக்கப்புறம் ஏன் அப்படின்னு கேட்டாங்க. முழு அரங்கமும் ஆவலுடன் அவள் அளிக்கப் போகும் பதிலுக்காக காத்திருந்தது. அதற்கு அந்த பெண், இருக்கலாம், என் பெற்றோர் எனக்கு முன்னமே இறந்துவிட வாய்ப்புகள் உள்ளது. என் மகன் படிப்பிற்காகவும் அவனது வாழ்க்கைக்காகவும் என்னை பிரிந்துவிட நேரலாம். ஆனா எப்போதும் என் கூட இருந்து தனது வாழ்க்கையை முழுமையாக எனக்கு அர்ப்பணிப்பவர் என் கணவர் மட்டுமே. அதனால தான் அப்படின்னு அந்த பெண் சொன்னாங்க. அனைவருமே எழுந்து நின்று கைத்தட்டி அவரை பாராட்டினாங்க. இதுதானே உண்மை. உங்கள் வாழ்க்கை துணையை எப்போதும் அன்புடனும் மரியாதையுடனும் நடத்த தவறாதீங்க. அதன் பொருட்டே இறைவன் உங்களை இணைத்திருக்கிறான். இந்த கதை பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் பொருந்தும். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அதிகாரம் இல்லாமல் அன்பும் பாசமும் காட்டும் இடத்தில் மரியாதையும் தானாகவே வந்து சேரும். அவங்க இருவருமே யாருக்காகவும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.